நரசோதிப்பட்டி கிராமம் கூசமலை சென்றாய பெருமாளின் திருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இப்போது நான்காவது சனிக்கிழமையை முன்னிட்டு மாதேஷ், செல்வம் மற்றும் வடிவேலு ஆகிய நண்பர்கள் ஒன்றிணைந்து இந்த நான்காவது சனிக்கிழமையின் திருவிழாவை முன்னிட்டு பல்லாயிரக்கணக்கான மக்களுக்கு மாபெரும் சமபந்தி அன்னதான விருந்து வைத்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். கடந்த ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பெல்லாம் இது போன்ற விசேஷங்களோ எதுவுமே நமது ஊரில் நடைபெறவில்லை. சென்றாய பெருமாளின் நல்லருளால் மண் குடிசைகள் வாழ்ந்த இந்த இடத்தை வசதி படைத்த பெரும் செல்வந்தர்கள் வாழும் பூமியாக சிறப்பு சிறப்புறப்படுத்தி இந்த பல்லாயிரக்கணக்கான மக்களை, பல லட்சக்கணக்கான மக்களை தன் திருக்கோயிலுக்கு வரவழைத்து மாபெரும் திருவிழாவை நடத்தி கொண்டிருக்கிறார் இந்த சென்றாய பெருமான். இளைய தலைமுறை, இன்றைய இளைய தலைமுறைக்கு நல்வழிகாட்டி ஆன்மீக சிந்தனையில் நல்லறிவை புகுத்தி பல்லாயிரக்கணக்கான இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு, ஏழை எளிய மக்களுக்கு நல்ல தொழில் வளத்தை அமைத்துக் கொடுத்து நமது ரெட்டியூர் நரசோதிப்பட்டி கிராமத்தை தலை சிறந்த பூமியாக உருவாக்கி வைத்திருக்கிறார் இந்த சென்றாய பெருமாள். பல லட்சக்கணக்கான மக்கள் வருகை தந்து சென்றாய பெருமானின் திருவடியை பணிந்து நல்லருள் பெற்று வருகிறார்கள். இந்த நல்ல நேரத்தில் இந்த மாபெரும் சமபந்தி விரு திருவிழாவை வெகு சிறப்பாக நடத்தி கொடுக்கும் அன்பு இதயங்களுக்கு கூசமலை சென்றாய பெருமாளின் சார்பிலும் இங்கே வாழுகின்ற ஊர் மக்களின் சார்பிலும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இது மட்டுமல்ல, தொலைக்காட்சி நண்பர்கள் இந்த ஆன்மீக திருவிழாவை பல்ல சேலம் மாநகரம் எங்கும் ஒளிபரப்பி தெய்வ பக்தியை வெகு சிறப்பாக எடுத்துரைத்து வந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். ஆன்மீக ஆன்மீக ஊடக நண்பர்கள் மட்டும் இல்லை என்றால் இந்த இது போன்ற திருவிழாக்களின் செய்தி நமது உள்ளூருக்குள்ளே அடங்கிவிடும். பல லட்சக்கணக்கான மக்களுக்கு தமிழ்நாடே பார்க்கும் வண்ணம் ஊடக நண்பர்கள் தான் தெய்வ சக்தியின் மகத்துவத்தை சிறப்பித்து நல்ல நல்ல செய்திகளை கொண்டு வந்து மக்கள் உள்ளங்களை நல்லொழுக்கத்தோடு சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே ஊடக நண்பர்களுக்கும் எங்களது நெஞ்சார்ந்த நன்றியை பணியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம். காலை ஒன்பது மணி முதல் மாலை நான்கு மணி வரை இடைவெளி இல்லாமல் இந்த மாபெரும் அன்னதான விருந்து இவர்களுடைய இந்த நண்பருடைய சீரிய தலைமையில் வெகு சிறப்பாக வருடம் வருடம் நடந்து கொண்டிருக்கிறது. ஆகவே அனைவருக்கும் நன்றி. சென்றாய பெருமானி திருநாமத்தை போற்றுவோம். எல்லோரும் கோவிந்தா என்று ஹரிநாமத்தை முழங்குங்கள். கோவிந்தா கோவிந்தா கோவிந்தோ.